உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
டேய், என்ன பண்ற?
வெள்ளிக்கிழமைல அதான் வீடு தொடச்சிட்டு இருக்கேன்.
இது எங்க அம்மா வீடு, நம்ம வீடு இல்ல.
ஐயோ, இதே உள்ள பாத்திரம் கழுவி வச்சுன்னு.
ஓ,
எங்க அம்மா 20 வருஷம் எடுத்துக்கிட்டாங்க என்ன ஒரு ஜென்டில்மேன் பண்றதுக்கு. ஆனா என் பொண்டாட்டி 20 நாள்ல என்னை மென்டல் ஆக்கிட்டான். ஐயோ.
ஆஃபீஸில் ஸ்வேதா சொல்லியிருக்கேன்ல, அவ இன்னைக்கு எனக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டா. ஆனால் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் சொல் கொம்மால அதுக்குள்ள என்ன போட்டியா?
என் புள்ள தெரியாம பால் போட்டதுக்கு உன் புருஷன் அடிப்பானா அவனை? கூப்பிட அவனை.
டேய் இங்க வாடா, பக்கத்து வீட்டு பஜார் வந்து கத்திட்டு இருக்கு பாருடா. என்னடா பண்ண?
இதுக்கெல்லாம் போய் அக்கா கூட்டு வராங்களா யாராவது?
விடுங்க விடுங்க, அவன் எப்பவுமே அப்படி எல்லார் வீட்லயும் இப்படிதான் பண்றான். கூப்பிடுறாங்க.
பேபி, என்னடா செல்லம் உனக்கு கிஃப்ட்? ஓபன்
என்னடா இது?
ஓபன் பண்ண உனக்கு தான். எப்படி இருக்கு கிஃப்ட்?
என்ன மட்டும் இப்படி பண்ற?
அப்புறம் என்ன, நீ வீடு ஃபுல்லா எங்க பார்த்தாலும் சொந்தக்காரங்க மாதிரி எல்லா இடத்துலயும் சுத்திட்டு இருக்குங்க.
யோகா, இந்த பேண்ட்டில் 500 கேஷ் வச்சிருந்தேன், பாத்தியா?
இல்லையே, ஏன் என்னாச்சு?
இல்லை காணோம், அதான் கேட்கலான்னு வந்தேன்.
உனக்கு என்ன பார்த்தா என்ன திருடி மாதிரி தெரியுதா?
ஏய், நான் திருடிலாம் சொல்லடி. இல்லடி, அந்த கேஷ் வந்து கள்ள நோட்டுன்னு சொன்னாங்க, அதனால தான்.
நல்ல நோட்டா?
ஆ.
இல்லையே, பார்க்க நல்ல நோட்டு மாதிரி தானே இருந்தது இது.
இது கள்ள நோட்டுலாம் இல்லை, நல்ல நோட்டு தான். சரியா? திருடி.
சாம்பார் ஆப்பு.
என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மாவாசைல, அதனால தான் தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுட்டு இருக்கேன்.
டேய், இது எங்க அம்மா வீடு, யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
அட வெக்கம் கெட்டவங்களா, மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஆபீஸ்க்கு எப்படி போனீங்க?
பஸ்ல போனோமா.
இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி ஊருக்கு எப்படி போனீங்க?
பைக்லமா. பஸ்ல தான்மா.
கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த வீட்ல இருந்தீங்க?
காரு. வாடகை வீட்டுல தான்மா.
இப்ப
சொந்தமா அபார்ட்மெண்ட்.
தெரிஞ்சுக்கோங்க, நான் சொன்ன மாதிரி கேட்டதுனால தான் இதெல்லாம் வந்திருக்கு கல்யாணம் ஆன அப்புறம், புரியுதா?
கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு கடனே கிடையாது, இப்ப கடன் இருக்குது, அதை பத்தி பேசுறாளா?
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க வீட்ல கிச்சன்ல சிம்னி இருந்ததா?
ஏங்க உங்களை எவ்வளவு நேரமா கூப்பிட்டு இருக்கேன், இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு காசு போட்டு வரலான்னு பேங்க்குக்கு போனேனா, காசை கொடுத்தனா, கேசியர் இப்படி காசை வாங்கி குரு குரு குருன்னு பார்த்தாப்புல.
சரி. சரி.
காசு செல்லாது, போலி நோட்டுன்ட்டாப்புல.
செல்லாதுன்ட்டாங்களா?
ஆமா.
நம்ம அக்கௌண்ட்ல தானே போட சொன்னீங்க?
ஆமா.
நம்ம காசு தானே?
ஆமா.
நம்ம காசை நம்ம அக்கௌண்ட்ல போடுறதுக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை? நம்ம என்ன அவன் அக்கௌண்ட்ல போட சொன்னோம்? நம்ம காசு செல்லுதோ செல்லலையோ நம்ம அக்கௌண்ட்ல தானே போட சொன்னீங்க. அந்த காசு கொண்டாங்க. அந்த பேங்க் காரனை நான் பாத்துக்கிறேன். பாஸ்புக் எங்க இருக்கு? பாஸ்புக் எங்க இருக்கு?
ஐயையோ, ஜோஜோ லாரா எடுத்துட்டு வர மறந்துட்டோமே.
கீதா, உன் ஃபோன் அடிக்கிட்டு பாரு. ஏய் கீதா, உன் ஃபோன் அடிக்கிட்டு பாரு.
ஐயோ பவி, நீ போய் எடு பவி.
சீச்சி, உன் ஃபோன் எடுத்து நான் பார்த்தனா அது சந்தேகப்படுறதுக்கு சமம். என் காதல் புனிதமான.
ஒரு சைட்டு பேசி சாவடிப்பான். ஏன் தான் இத்தனை மணிக்கு கால் பண்றாங்க, உருப்படாதவன். உங்க எல்லாத்தையும் உயிரை வாங்கிட்டு. ஹலோ
ஹலோ, ஜோஜோ லாரா எடுத்துட்டு வர மறந்துட்டேன், அப்படி எடுத்துட்டு வந்துடுறியா?
வாங்க, மேட்ச் முடிஞ்சா?
ஆ முடிஞ்சுச்சு. சமைச்சிட்டியா?
ஆ முடிஞ்சுங்க. ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, சாப்பாடு போடுறேன். பாத்ரூம்ல எதுக்குங்க இவ்ளோ பாட்டு சவுண்டு? வெளியில வாங்க சீக்கிரம்.
உன் பையனோட டெய்லி ரொட்டீன் தான் என்னம்மா?
சாப்பிட்டு டான்னு 10 மணிக்கு படுத்துருவாம்மா.
நைட்டாமா?
இல்ல, காலையில.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் எந்திரிப்பான், படுப்பான், எந்திரிப்பான், படுப்பான், எந்திரிப்பான், படுப்பான், எந்திரிப்பான், படுப்பான், எந்திரிப்பான், படுப்பான், எந்திரிப்பான், படுப்பான், எந்திரிப்பான், படுப்பான்.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் சூரியன் அடங்கின பிறகு 6 மணிக்கு வெளியே போவேன்.
அதேமா சூரியன் அடங்கின பிறகு வெளியே போறியா?
வெயிலுக்கு பயந்துக்கிட்டே.
எதுக்குமா வெயிலுக்கு பயந்துகிட்டு இருக்கியா?
அவன் கருத்துருவானா. இந்த போறேன் பாருங்க. டேய், நாளைக்கு மத்தியானம் ஒரு விசேஷம் இருக்கு, போயிட்டு வருவோமா?
எனக்கு கலக்குழி மருந்து வச்சு சோத்துல கலந்து கொன்னாலும் பரவாயில்ல, நான் வெயிலுக்குள்ள வர மாட்டேன்.
வெண்ண உருட்டிக்க இப்படிமா இருப்பாங்க.
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன்.
அதுல முதல் விஷயம் இது.
உன் எக்ஸை பத்தி கொஞ்சம் சொல்ல, நான் தெரிஞ்சுக்கிறேன். இல்ல நீ தான் ஓட்டவாயாச்சே, என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டல்ல. சொன்னீன்னா கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும், அதுக்கு தான்.
நீ டைம் பாஸ் பண்ணுறதுக்கே என் எக்ஸ் பற்றிலாம் உன்ட்ட சொல்ல முடியாது, கிளம்பு.
ஓ, அவ்வளோ சென்டிமெண்ட்டா?
ஆச்சி, சென்டிமெண்டெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி பரவாயில்ல, சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன்.
அதெல்லாம் சொன்னால் எனக்கு கஷ்டமாக இருக்கும், பழைய நினப்பெல்லாம் ஒரு எதுக்கு.
எவ்வளோ நாள், எத்தனை மாதம், வருஷ கணக்கில் இருக்கா, அதெல்லாம் சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்குவேன்ல.
எத்தனை நிமிஷம், எத்தனை நொடி போடி.
எப்படி இப்படி லவ் பண்ண தெரிஞ்சுக்கிறேன்.
இருமா, ஒரு பொசிஷன்ல போய் நின்னுக்கிறேன்.
நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன்.
என்னடி சொல்லு சொல்லுன்ட்டு நான் எதாவது சொல்லுவேன், அதை வச்சு வம்பு இழுப்பேன், உனக்கு டைம் பாஸ் ஆகணும்.
ஏதாவது
நீ அதுக்கு தான் பிளான் பண்ணுற, நல்லா தெரிஞ்சு போச்சு, ஓடி போயிடு.
சரி சரி, அதுல நல்லது மட்டும் இருக்கும்ல, அதை மட்டும் சொல்லு.
நான் லவ் பண்ணல எதுவுமே நல்லது கிடையாது, எல்லாம் வீணாக போனதான் போ.
ஃபீலிங்கா?
லைட்டா.
உன்கிட்ட போய் கேட்ட மாதிரி.
ஏய் இந்தாடி, ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க. எக்ஸை பற்றி சொல்லணும்னு எனக்கும் ஆசை தான், ஆனால் அதெல்லாம் சொன்னால் அனுமார் வால் மாதிரி நீண்டுக்கிட்டே போகும். எதுக்கு உங்கள் எக்ஸை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.
அண்ணே பழம்லாம் நல்லா இருக்கா?
அசியா இருக்கும்ண்ணே நம்ம கிட்ட பழம்லாம்.
அந்த பழம் பாருங்க.
எந்த பழம்ண்ணே?
அந்த அது அது
நல்லா இருக்குண்ணே, எடுத்துக்கிறீங்களா?
அது இல்லைங்க, அதுங்க.
இதுவா?
ஆமா, அதை பாருங்க அப்படியே. ஆமா
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதுனா அது வாங்க, அது பக்கத்துல உள்ளதை பாருங்க, நல்லா இருக்குங்க. அதை பாருங்க, எடுங்க, இப்படி எடுங்க.
வேற எதை கேட்கறாருன்னு தெரியலையே. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு.
பக்கத்துல ஃபுல்லா பாருங்க. அண்ணே ஒண்ணு ஃப்ரெண்டுண்ணே, ஃப்ரெண்டுண்ணே, ப்ளீஸ்ண்ணே, எதுவும் இது பண்ணாதே, குடும்பமே இதை நம்பி தானே இருக்கு.
என்னண்ணே
இந்தாங்கண்ணே, காசு வேணா வச்சுக்கோங்க. குடும்பமே திட்டு போய் கொடுக்குமா?
என்னண்ணே வேணும்?
ஃப்ரெண்டுண்ணே, ஃப்ரெண்டு சும்மா காசு கொடுக்க வேண்டியிருந்துச்சு, கொடுங்க.
என்ன வேணும்
போமா. சரிம்மா, ஒரு டன் எடுத்துக்கிறேண்ணே.
உனக்கு? இப்ப எவ்வளோண்ணே வேணும்? ஒரு டன்னா?
ஆமாங்க, ஒரு கிலோ எவ்வளோப்பா?
கிலோ 25 ரூபா. நீங்க ஒரு டன்னா எடுக்கிறீல்ல, 2 ரூபா குறைச்சு 23 ரூபான்னு எடுத்துக்கிறீங்க.
ரைட், ஓகே. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு அந்த லைனை ஃபுல்லாக ஒதுக்கி விட்ருங்க. எடுத்து போடுங்க அப்படி.
இந்தா இருக்கு பாரு, இது ஃபுல்லாக உனக்கு தான், எடுத்துட்டு போ.
ஆ
4 கிலோ பழம் எக்ஸ்ட்ரா போடுறேன், எடுத்துட்டு போ.
ஓகே, சரி.
ஒரு டன் இருக்கு.
இப்போ எவ்வளோண்ணே ஆச்சு?
25,000 ரூபா வரும் ஒரு டன் வெளியே கொடுத்தா.
ஆ
உனக்கா ஒரு 2,000 ரூபா குறைச்ச, 22,500 ரூபா குறைச்சிக்க, 22,500 போட்டு விடு. அண்ணா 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 அதுல போடாத, ஐயய்ய அது பிளாக் ஆயிருச்சு.
பிளாக் ஆயிடுச்சா?
எடுக்காதுண்ணே, இது வேஸ்ட். இது வேற நம்பர்ல போட்டு விடு. 99 47.
25 போட்டு விட்டேன்.